தந்தை பேராயர் எஸ்றா சற்குணம் ஐயா இறந்துட்டாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 22ஆம் தேதி. செப்டம்பர் 22ஆம் தேதி 2024ஆம் வருஷம். இப்போ சாயங்காலம் ஒரு 4:30 மணி அளவில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ள என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது தந்தை பேராயர் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு முழு தகுதியுள்ள ஒரு நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்றா சற்குணம் ஐயா. அதாவதுங்க, இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சபையே இருக்காது, ஆனா பேராயர் பிஷப் அப்படின்ற மாதிரி போட்டுப்பாங்க. இன்னைக்கு பல சபைகள், அதாவது இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு இன்னைக்கு எப்படி, இன்னைக்கு கிறிஸ்தவம் அப்படின்னாவே ஒரு தாங்கிட்ட கூட்டத்தை வர வைக்கணும், வர வச்சு 100 கோடி ரூபாய் பிரம்மாண்ட சபை, ஒரே இடத்துல 100 கோடி ரூபாய் பட்ஜெட்டு. கர்த்தர் என்ன பண்ணார், இயேசு கிறிஸ்து என்கிட்ட முகமுகமா பேசினாப்ல, தீர்க்க தரிசனம் அந்த மாதிரி பல பேர் சொல்லி ஒரே இடத்துல என்ன பண்ணுவாங்க, 100 கோடி ரூபாய் சபையை கெட்டுவாங்க. அதனால என்ன நடக்கும், இப்ப நான் என்னோட ஏரியால நான் 100 கோடி ரூபாய் சபை கட்டுறேன்னா என் ஏரியால உள்ள மக்கள் தான் என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப அந்த 100 கோடி ரூபாய் சபைக்கு வருவாங்க. வேணா பிரம்மாண்டமா இருக்கு இந்த சபை, 100 கோடி ரூபாய் பட்ஜெட்ல கட்டியிருக்காங்க, நல்ல பயங்கர ஏசி, நல்ல ஸ்பீக்கர் செட்டப்பு, லைட்டிங்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கூட்டம் வராங்கன்னு வச்சுங்களேன். இப்ப நான் சென்னையில ஒரு இடத்துல நான் கட்டுறேன்னா திரும்ப திரும்ப வேணா ஏற்கனவே ஒரு 500 பேர் வந்திருக்காங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 500 பேர் வருவாங்க, திரும்ப ஒரு 500 பேர் வருவாங்க, திரும்ப ஒரு 500 பேர், ஒரு 10,000 20,000 பேர் அந்த ஒரு சபையை பேஸ் பண்ணி தான் வருவாங்க. இதனால வந்து ஆத்தும அறுவடை நடக்குமா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம் பரவுமானா கட்டாயம் என்ன பண்ணாது, அந்த 100 கோடி ரூபாய் சபை மூலமா பரவாது. ஒரே இடத்துல ஒரே இடத்துல சுவிசேஷம். ஆனா எஸ்றா சற்குணம் ஐயா, இன்றைய இளைஞர்கள், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு வாலிப தம்பிமார்கள், நீங்க நாளைக்கு ஒரு மினிஸ்ட்ரி ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சர்ச் மினிஸ்ட்ரி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா பல இடங்கள்ல என்ன பண்ணணும், திருச்சபை நிறுவனம். உதாரணத்துக்கு திருநெல்வேலியில வண்ணாரப்பேட்டையில ஒரு சபையை கட்டுறீங்க அப்படின்னா அந்த 100 கோடி ரூபாய் சபை 100 கோடிய என்ன பண்ணுங்க, 1000மா பிரிச்சுக்குங்க. 100 கோடியை 1000மா பிரிச்சு திருநெல்வேலி மட்டும் கிடையாது, மதுரையில கட்டலாம், திருச்சியில கட்டலாம், தூத்துக்குடியில கட்டலாம், கன்னியாகுமரியில கட்டலாம், கோயம்புத்தூர்ல கட்டலாம், கடலூர்ல கட்டலாம். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி அறியாதவங்க பல பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த சபைக்கு பல மாவட்டங்கள்ல இருந்து வருவாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ஊழியம், அதுதான் உண்மையா சர்ச் மினிஸ்ட்ரி. 100 கோடி ரூபாய் சபை ஒரே இடத்துல கட்டுறது கிடையாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட தரிசனம். அந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த உண்மை தரிசனத்தை நிறைவேற்றின ஐயா தனி ஒரு நபரா இருந்து பல்லாயிரக்கணக்கான 10,000க்கு மேற்பட்ட சபைகளை இந்தியா முழுசும் உருவாக்குனவங்க. ஐயாவுக்கு ஏகப்பட்ட பணங்கள், ஃபண்ட்ஸு, டொனேஷன் ஒரே இடத்துல முடக்கலை. தனக்குன்னு என்ன பண்ணல, ஒரே இடத்துல முடக்கிட்டாவே அவ்வளவுதானே, தனக்கு தானே. இன்னைக்கு அப்போஸ்தலர் கூடுகை, பெண்டிகாஸ்டல் சபை ஒரே இடத்துல என்ன பண்றாங்க. ஆனா அதை ஐயா பண்ணல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம் பிளஸ் ஒரு ஐக்கியம். கிறிஸ்தவம் அப்படின்னாவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லவர் வல்லவர்னு சொல்றது கிடையாது. ஒரு ஐக்கியம், ஒரு ஐக்கிய கூடுகை. அது வந்து பல இடங்கள்ல ஐயா உருவாக்கி திருச்சபை ECI Evangelical Church of India அப்படின்ற ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கி பல பேருக்கு வேலை வாய்ப்பு, பல பாஸ்டர்மார்களுக்கு, பல பாஸ்டர் குடும்பங்களுக்கு. இன்னைக்கு 100 கோடி ரூபாய் ஒரே இடத்துல இருக்குன்னா அவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைகள் இருப்பாங்க, அந்த ஒரு பாஸ்டர் இருப்பாரு, வேணா அவருக்கு கீழே அசிஸ்டண்டா ஒரு மூப்பர்களை போட்டிருப்பாங்க, கமிட்டி இருப்பாங்க, ஒரு பெண்டிகாஸ்டல், ஒரு அப்போஸ்தலர் கூடுகைன்ற பேர்ல. ஆனா பல்லாயிரக்கணக்கான பாஸ்டர்மார்களுக்கு அவங்க குடும்பத்துல விளக்கேத்தினவங்க யாரு? நம்ம எஸ்றா சற்குணம் ஐயா. அது போக பாத்தீங்கன்னா இன்னைக்கு வர மிஷினரி ஊழியம், IMM இந்திய மிஷினரி மூவ்மெண்ட், அதை இந்திய மிஷினரிகள், மிஷினரி ஊழியம், அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்தியாவோட முதுகெலும்பு கிராமங்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி அறியாதவங்க, அந்த மாதிரி மலைவாழ் மக்கள், பழங்குடியினர், அவங்களெல்லாம் போய் பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷத்தை சொல்லக்கூடிய மிஷினரி ஊழியத்தை வழி நடத்தின ஐயா. நான் சின்ன பையனா இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு தடவை எங்க சர்ச்சு என்ன பண்ணோம், ஃபண்ட்ஸ் வந்து வெளியே இருந்து ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்க ECA ஸ்தாபனத்துக்கு. அப்போ வந்து எங்க ஏரியா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சாராயம் காய்ப்பாங்க. சாராயம் காய்ச்சி கலீஜான ஏரியா சென்னையில. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரோடே கிடையாது.
சர்ச்சுக்கு இடம் வாங்கியாச்சு, ஒருத்தங்க ஃபண்ட்ஸ் கொடுத்து சர்ச்சுக்கு இடம் வாங்கியாச்சு, ECI மூலமா பில்டிங் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. ஒரு 1.5 கிலோமீட்டர் தாண்டி என்ன பண்ணிட்டாங்க, கல்லு மண்ணை இறக்கி போட்டு போயிட்டாங்க. எஸ்றா சற்குணம் ஐயா என்ன பண்ணாங்க, கூலி ஆட்களோட சேர்ந்து கல்லு மண்ணு சுமந்து, நான் கண்கூடா பார்த்தவன் சின்ன வயசுல எஸ்றா சற்குணம் ஐயா கல்லு மண்ணு சுமந்ததை களத்துல இறங்கி என்ன பண்ண இவங்க எஸ்றா சற்குணம் ஐயா. அதே மாதிரி வட மாநிலம், சரி தமிழ்நாட்டுல கட்டிட்டு சென்னையில கட்டிட்டு பேர் எடுத்துட்டு போயிருக்கலாமே. ஆனா வட மாநிலம் நீங்க ECI church அப்படின்னு போட்டு கூகுள்ல போட்டு பாருங்க, பல நாட்கள் ஐயா அன்ரிசர்வ்டு ட்ரெயின்ல. இன்னைக்கு உள்ள பல பாஸ்டர்மார்கள் கொஞ்சம் பணம் வந்துருச்சுனாவே ஃப்ளைட்டு, தனி ஏரோப்ளைன் அந்த மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, லக்ஸரியஸ் லைஃப். ஐயா எங்க இடத்துக்கு நீங்க மீட்டிங்க்கு வரணும், எனக்கு ஃப்ளைட்ல டிக்கெட் போட்டுருங்க, எக்கனாமிக்ல போட்டுருங்க, எல்லாரோட உட்காந்துட்டு வர்றதுல போடாதீங்க, ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியில போடுங்க, அந்த மாதிரிலாம் அன்ரிசர்வ் ட்ரெயின்ல பாத்ரூம் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு உட்கார இடம் இல்லாம அன்ரிசர்வ் ட்ரெயின்ல ஓப்பன் டிக்கெட் எடுத்து வட மாநிலத்துக்கு போய் பல திருச்சபைகளை உருவாக்கின இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க ஒவ்வொருத்தருக்குமான பேராயர் ஐயா இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க போடுறேன், இல்லைன்னா கம்யூனிட்டி போஸ்ட்ல அது எங்க என்ன ஏதுன்றதை அடுத்த வீடியோல அப்டேட் பண்றேன். நானும் நாளைக்கு போய் என்ன பண்றேன்.